அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைக்கும் வணக்கம் இன்றைய தினம் தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு விசித்திரமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார் ஏற்கனவே குடும்ப தலைவைகள் உரிமை தொகை பெற்று பெற்று வந்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு பிப்ரவரி மாதம் மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம் மூன்று மாதத்திற்கு முன்பணமாக மூவாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் மேலும் அவர்களுக்கு கோடைகால தொகுப்பு சிறப்பு தொகுப்பு கோடைகால சிறப்பு தொகுப்பு இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்ற ஒரு அறிப்பை வெளியிட்டிருக்கின்றார் ஆக மொத்தம் ஐயாயிரம் ரூபாய் அவர்களுக்கு வழங்கப்படும் அறிவி தினமே அது வழங்கப்பட்டதாக செய்தி வந்துள்ளன அதில் சில காரணங்களை அவர் தெரிவித்திருக்கின்றார் நாங்கள் வழங்குகின்றோம் என்று அதுல எங்களையும் மத்திய அரசையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார் தேர்தல் சட்டமன்ற தேர்தல் வருகின்ற காரணத்தினால் இந்த சட்டமன்ற தேர்தலை காரணம் காட்டி இந்த உரிமை தொகையை நிறுத்தி விடுவார்கள் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார் இது வடிகட்டிய பொய் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது அந்த நாடாளுமன்ற தேர்தலில் உரிமை தொகை பெற்று வந்த குடும்ப தலைவர்கள் அனைவருக்குமே அந்த உரிமை தொகை வழங்கப்பட்டது தேர்தல் நேரத்திலே நாடாளுமன்ற தேர்தல் நேரத்திலே அப்படி இருக்கின்ற பொழுது எப்படி இதை நிறுத்த முடியும் இரண்டாவது ஒரு அரசு கொண்டு வந்த திட்டம் தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற பொழுது ஆன் ஸ்கீம் அது எப்பொழுதுமே தேர்தல் நேரத்தில் நிறுத்துவது கிடையாது அந்த அடிப்படையில் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் அவளுக்கு வழங்கப்பட்டு வந்த உரிமை தொகை குடும்ப தலைவிக்கு தொடர்ந்து வழங்கப்பட்டது ஆனால் திரு ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் தோல்வியின் பயமாக தேர்தலிலே நடைபெற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தோற்றி விடுவோம் என்ற காரணத்தினால் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார் அதுவும் குடும்ப தலைவிக்கு பிப்ரவரி மாதம் தானாக கிடைக்கும் மார்ச் மாதம் கிடைக்கும் ஏப்ரல் மாதம் கிடைக்கும் இருந்தாலும் இந்த மூன்று மாத தொகையும் முன்பணமாக கொடுத்து அதோட கோடை கால சிறப்பு தொகுப்பு ஒன்று கொடுத்து அவருடைய வாக்குகளை பெறுவதற்காக இப்படிப்பட்ட ஒரு நாடகத்தை அரங்கேற்றார் திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுடைய செல்வாக்கு இழந்துவிட்டது நடவேண்ட சட்டமன்ற தேர்தல் தேர்தலில் தோற்றுவிடும் என்ற அச்சத்தின் காரணமாகத்தான் இன்றைய தினம் இந்த அறிவிப்பை முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார் இன்னொன்று கோடைகால சிறப்பு தொகுப்பு என்று அறிவித்திருக்கின்றார் இதற்கு முந்தைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கோடை காலம் வந்தது இருபத்தி மூணாம் ஆண்டும் கோடை காலம் வந்தது இருபத்தி நாலாம் ஆண்டும் கோடை காலம் வந்தது இருபத்தி ஐந்தாம் இருபத்தி ஐந்தாம் ஆண்டும் கோடை காலம் வந்தது ஆனா தேர்தல் நடக்கின்ற இந்த இருபத்தி ஆறாம் ஆண்டு மட்டும் கோடை காலம் எப்படி கண்ணுக்கு தெரிகிறது இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இதில் இருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இது முழுக்க முழுக்க தேர்தலை மையமாக கொண்டு அறிவிக்கப்பட்ட அறிவிப்பு அந்த உரிமை தொகை பெறுகின்ற குடும்ப தலைவிகள் படுகின்ற கஷ்டத்தை பார்த்து கொடுக்கவில்லை திரு ஸ்டாலின் சட்டமன்ற தேர்தலிலே தோற்றுடுவோம் என்று அஞ்சித்தான் இந்த தொகையை இந்த மக்களுக்கு கொடுக்கின்றார் அவருடைய வாக்குகளை பெறுவதற்காக